Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரில இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். இங்க பாருங்க, இதே கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பியூர் காட்டன்ல ஸ்மால் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கும். ஃபுல்லுமே சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் சாரி. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருக்கோம். ஸோ இதுல நிறைய நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இன்னைக்கு சுங்குடி காட்டன் சாரி பாந்தினி கலெக்ஷன்ஸ் ஒரு ஸ்மால் ஜரி வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் போட்டு கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சுங்குடி காட்டன் சாரிலேயே மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்குடி காட்டன்ல பியூர் காட்டன் சாரி 100 கவுண்ட் சாரீங்க. உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த பாடி போர்ஷன்ல இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். ஸோ பாந்தினி கலெக்ஷன்ஸ்னாலுமே நிறைய பேத்துக்கு ஃபேவரட்டா இருக்குங்க. இது சாரி ஃபுல்லுமே இந்த பாந்தினி இல்லாம உங்களுக்கு டபுள் சைடுமே சூப்பரான ஒரு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபர் ஆகும். நம்ம கிட்ட எல்லாத்துலயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. பார்டர் டிசைன் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துலயும் சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்க கலர் செலக்ட் பண்ணலாம், பார்டர் சேஞ்ச் செலக்ட் பண்ண முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுத்துலையுமே எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் ஒவ்வொன்றுமே சேஞ்ச் ஆகும். உருவம் இல்லாமல் வேணுன்றவங்க மட்டும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். சாரி ஃபுல்லுமே இந்த பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கும். சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். இந்த பாந்தினிலேயே ரொம்ப ஹைலைட்டடான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு யூனிக்கா இருக்குங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்மேட்லேயே கையிலேயே முடிச்சு போட்டு ரெடி பண்ற கலெக்ஷன்ஸ். இதுல உங்களுக்கு இந்த சீர்பல்லு கோல்டன் ஜரி லைன்ஸுமே வச்சு வந்திருக்கு. இந்த saree without blouse collections saree 5.5 metre இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல போட்டிருக்கோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். சாரியோட rate 530 with free shipping. Navy blue with ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இந்த பார்டர் டிசைன் பாருங்க, உங்களுக்கு மேங்கோ பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்டர் டிசைன் எல்லாமே உங்களுக்கு இதே சேம் பேட்டர்ன்ல வராது. பார்டர் டிசைன் வந்து சேஞ்ச் ஆகும். நல்ல ஒரு பெரிய பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. டபுள் கலர்ல இருக்கு. பிங்க் வித் ஒரு ஒயிட் கலர், உள்ள பாத்தீங்கன்னா இந்த நேவி ப்ளூ கலர்ல இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. மெட்டீரியல் நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஃபங்க்ஷன் வேர்க்கா யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன். சாரியோட பல்லு போர்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க, அழகா இருக்கு.
சாரியோட rate 530 with free shipping. So single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஒயின் வித் ஒரு ஆஷ் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவர் டிசைன்ல இருக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ நானுமே இந்த கலெக்ஷன்ஸ் தான் வியர் பண்ணியிருக்கோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு. நீங்க சட்டுன்னு வியர் பண்ணிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கே போயிட்டு வந்துடலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். சுங்குடி காட்டன்ல பாந்தினினா நிறைய பேத்துக்கு ஃபேவரட்டான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன். ஸோ ஆஷ் கலர்லாம் நம்ம கிட்ட ஆல்ரெடி ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர். வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் வித் ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் நல்ல ஒரு டிமாண்டிங்கான கலர் காம்பினேஷன். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஒரு 4 பீஸ் 5 பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லேட்டாக நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக சோல்ட் அவுட் ஆகிடும். ரொம்ப சூப்பரான ஒரு பாந்தினி சாரீ ஃபுல்லுமே பாருங்க பாந்தினி. இந்த பார்டருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் காட்டன் சில்க் சாரீ மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷனுங்க. சாரியோட பல்லு போர்ஷன் டார்க் மெரூன் வித் ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலர் காம்பினேஷனுங்க. கலர் காம்பினேஷன்லாம் இந்த டைம் வந்து ரொம்ப அட்டகாசமான கலர் காம்பினேஷன் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே வந்து மோஸ்ட் டிமாண்டிங் கலர்ஸுங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊருக்கு போய் தேடினாலும் இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா மேட்சிங் நம்ம செக் பண்ணிட்டு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு portion 530 with free shipping. So இதுல பாந்தினி பாருங்க, உங்களுக்கு வேற மாதிரி டிசைன்ல வச்சு வந்திருக்கு. நடுவுல வந்து ஒரு குட்டி குட்டி பாந்தினி வச்சு வந்திருக்குங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு. ஆனா இந்த பாந்தினி சாரி ஃபுல்லுமே வரும். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ், பாந்தினி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டெல்லாம் நீங்க எங்க போய் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காத ஒரு ரேட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு பிஸ்கெட் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளாக் கிடையாது, ப்ளூ, நல்ல ஒரு டார்க் ப்ளூ, சூப்பரான கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர்ல நீங்க கான்ட்ராஸ்ட் கலர்ல பிஸ்கெட் கலர்ல பிளவுஸ் வச்சு நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக அட்டகாசமா இருக்கும். ஆரி ஒர்க் பிளவுஸ்லாம் போட்டீங்கன்னா பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. சாரியோட பல்லு போர்ஷன் மெட்டீரியல் நம்ம வந்து ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வியர் பண்ணலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன். ஸோ பாந்தினிமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன். டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மெரூன் வித் பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இதோட பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ஸ் பண்ற மாதிரியான ஒரு கொடுத்துருக்குறாங்க. அதுல வந்து எலிஃபென்ட்டுமே வச்சிருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ எல்லாருமே இதே சேமா கேட்காதீங்க, உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்து சேஞ்ச் ஆகும். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுவுமே ரேட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்ல சிங்கிள் சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போதான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டு இருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன், சூப்பரான கலர் காம்பினேஷன். ஸோ நானுமே இந்த கலர் தான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேங்கோ பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு பார்டர். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 530 மட்டும்தாங்க. ஸோ நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் பண்ணுவோம். அது நீங்கள் லெஸ் பண்ணிட்டீங்கன்னா சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 500 கூட கிடையாதுங்க, 490 மட்டும்தான் வருது. அந்த அளவுக்கு நம்ம ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரியான நம்ம கிட்ட வாங்கின இந்த காட்டன் சாரி எல்லாம் நீங்க வியர் பண்ணீங்கன்னா வேற எந்த சாரியுமே வியர் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம கிட்ட ரெகுலரா வாங்குற கஸ்டமர்ஸ் தாங்க இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை வாங்கி வியர் பண்ணி அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ புதுசா பாக்குறவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். நல்ல ஒரு கூலிங் எஃபெக்டோட இருக்குங்க. சாரியோட பல்லு போர்ஷன், பல்லு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப அழகா இருக்குங்க. ஒரு dark red with biscuit colour combination. So உங்களுக்கு இந்த பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். சேம் பார்டர் டிசைன் வராதுங்க. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியிலுமே இந்த பார்டர் டிசைன் வந்து மாறி மாறி தான் வந்திருக்கு. சேம் பார்டர் டிசைன் வராது. கலரு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல ப்ளவுஸ் வச்சு வியர் பண்ணீங்கன்னா நல்லா அழகாக ஃப்ளீட் எடுத்து நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ரிச் லுக்கில் இருக்கும் உங்களுக்கு. சாரியோட பல்லு போர்ஷன் இது எல்லாமே ஹேண்ட்மேட்லேயே பண்ணுறதுனால கலர்ஸ் உங்களுக்கு அங்கே ஏதாவது இருக்கலாம். பாடி போர்ஷனில் இந்த பார்டரோட கலர்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம். அது டேமேஜ் கிடையாதுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பாந்தினி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். Most most demanding collections. So சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 530 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தமிழ்நாடுக்குள்ள நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதர் ஸ்டேட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் வரும். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் காட்டன் சாரி கலெக்ஷனுங்க.
Without blouse collections. Saree பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 530 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸ், இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. லைக் போட்டுட்டு எல்லாருமே வீடியோ பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.